அன்புள்ள நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நாளை தினம் என்ன நாள் தெரியுமா? அருமையான நாள், ரத சப்தமி நாள். அந்த ரத சப்தமி நாளில் நம்ம என்ன பண்ணணும் என்பதுதான் இந்த பதிவு. ரொம்ப அருமையான நாள். இந்த ரத சப்தமி என்பது மாக மாகத்தில் இந்த வளர்பிறையில வரக்கூடிய சப்தமி. இது ரொம்ப எளிமையா ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, தை மாத அமாவாசைக்கு பிறகு மாக மாதம் என்று சொல்லப்படுகின்ற மாதம் வந்து விடுகின்றது. அந்த அமாவாசையிலிருந்து ஏழாவது நாள் சப்தமி, ரொம்ப அற்புதமான நாள். அதனால தை அமாவாசை இப்ப வந்துருச்சு இல்லையா, அதுல ஏழாவது நாள் ரத சப்தமி. இந்த ரத சப்தமி அப்படிங்கிற நாள் வேற ஒன்றும் கிடையாது, நமக்கு உலகத்துக்கெல்லாம் ஒளி தருகின்ற அந்த சூரிய பகவானுடைய ஜன்ம தினம் அது. கசியப மகரிஷி அதிதி இவங்களுக்கு பிள்ளையா பிறக்கிறார். அந்த அம்மா வந்து கர்ப்பவதியா இருக்கின்ற பொழுது ஒரு அந்தணர் வந்து உணவு கேட்கிறார். அந்த அம்மா ஏந்திரிச்சு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கர்ப்பவதி இல்லையா, அதனால கொஞ்சம் பொறுமையா நடந்து வந்து அந்த உணவு தருகின்ற பொழுது அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. கோபம் வந்தவொடனே, நான் பசியோட இருக்கிறேன், நீ உணவு தருவதற்கு இவ்வளவு தாமதமா, அதனால உன் கருவுல இருக்கிற குழந்தை இறந்து பிறக்கட்டும் அப்படின்னுட்டு அவர் சாபம் கொடுத்துட்டு போயிடுறார். இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணோம்னா அந்த சாபம் எல்லாம் பலிக்காது. நம்ம மேல தப்பு இல்லாட்டி போனா அந்த சாபம் ரிட்டர்ன் ஆகுமே தவிர பலிக்காது. ரெண்டாவது, உடனே தன்னுடைய கணவன் கிட்ட போயிட்டு அந்த அம்மா வந்து, ஐயோ இப்படி எனக்கு சாபம் கொடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லும்போது, ஒன்றும் கவலைப்படாத, நீ இது என்ன தெரிஞ்சா பண்ண இந்த தப்பு, அந்த சாபம் ஒன்றும் பண்ணாது, நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பையன் பிறப்பான், தேவர்களுக்கு சமமான ஒரு பையன் பிறப்பான், தேவர் உலகத்திலிருந்து ஒரு பையன் பிறப்பான் அப்படின்னுட்டு ஆறுதல் சொல்றாரு. அப்ப ரெண்டு விஷயம் தெரிஞ்சிடுச்சு. ஒண்ணு, ஒரு உத்தம புருஷன் பிறக்கப் போகின்றான், தேவர் உலகத்திலே இருந்து பிறக்கப் போகின்றான். மூன்றாவது, இந்த உலகங்களுக்கெல்லாம் காப்பாற்றுகின்ற ஒரு ஆண்மகன் பிறக்கப் போகின்றான். அவ்வளவா அந்த ரிஷி வந்து சொல்லிடுறாரு, முன்னாடியே ஸ்கேன் பண்ணி சொல்ற மாதிரி சொல்லிடுறாரு. மூன்று காலங்களும் உணர்ந்தவர் இல்லையா, அதனால சூரிய பகவான் இந்த சப்தமி நாளிலே அவதாரம் செய்து இந்த உலகத்தை எல்லாம் காப்பாற்றுகின்றார். ஏழு குதிரைகள் பூட்டிய தேரிலே உலா வருகின்றான். ஒற்றை சக்கர தேர் என்று சொல்வார்கள். அவன் இல்லாவிட்டால் இந்த உலகமே இல்லை. ஆழ்வார் பாடுகின்ற பொழுது முதல்ல இந்த சூரியனை வைத்து தான் திருப்பெழுச்சியே சொல்றார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனையிருளகன்றது காலையம் பொழுதாய். ஒரு காலையம் பொழுதுன்னா கதிரவன் கிழக்கு திசையில சிகரம் வந்தணைந்தான், அதுதான் அடையாளம். அருணோதயம் அப்படின்னுட்டு அந்த காலம், அந்த காலத்துல செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் பலிக்கும். அருணன் என்பது அவருடைய தேர் சாரதிக்கு பேர் அருணன் பேர். இப்போ தேர் வருகின்றதனால் முதல்ல என்ன பண்ணுவோம், பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறவர் தெரியாது, முன்னாடி இருக்கிற சாரதி தான் முதல்ல தெரிவார். கார்ல முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற டிரைவர் தான் தெரிவார், பின் சீட்ல உட்கார்ந்து இருக்கிற முதலாளி தெரிய மாட்டார். அந்த மாதிரி இந்த அருணன் முதலிலே உதயமாவதாலே அது இளஞ்சிவப்பு நிறத்தோட அருணோதயம் பேர். நாளை காலையில நீராட வேண்டும். இது ஒரு அதுக்குன்னு ஒரு மரபு ஒண்ணு இருக்கு.
அதாவது பத்திர ஸ்நானன் அப்படின்னு சொல்றது. பத்திர ஸ்நானம், ஸ்நானம்னா குளியல், நீராடல். பத்திரம்னா என்ன பார்த்தா அர்க்க பத்திர ஸ்நானம் ரெண்டு பேர். அர்க்கம்னா எருக்க இலை, சூரியனுக்குரிய இலை. இந்த பீஷ்மர் என்ன பண்ணாரு, அவர் வந்து மகாபாரதத்துல பத்தாம் நாள் போரிலே கீழே அம்பு படுக்கையில படுத்துக்கிட்டார், உயிர் போக மாட்டேங்குது. ஒரு வரம் வாங்கி வச்சிருக்காரு, நினைக்கும் போதுதான் உயிர் போகணும் அப்படின்னுட்டு. அதனால he was waiting for உத்தராயணம், உத்தராயண காலத்துக்காக வெயிட் பண்றாரு. ஆனாலும் உடம்பு முழுக்க எரியுது, என்ன பண்றதுன்னே தெரியல. வியாசர் வர்றாரு. வியாசர்கிட்ட கேட்கும் போது நீ பண்ண பாபம் என்கிறார். அவர் மகாபுருஷர், அவர் என்ன பாபம் பண்ணியிருப்பாரு? இப்ப சொல்றாரு, இதை நீ முறையாவே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலையே, அவன் சூதாடி பிடுங்கிக்கிட்டா நீ பஞ்சாயத்து பண்ணி வாங்கி கொடுக்குறோம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த அயோக்கியத்தனம் பண்ண துரியோதனாதியர் பக்கத்திலேயே குருவம்சம் குருவம்சம் குருவம்சம்னுட்டு உனக்கு வந்து பாவ புண்ணியத்தை விட உன்னுடைய வம்சம் தான் பெருசா தெரிஞ்சது, ரெண்டாவது பாவம். இதெல்லாம் விட்டு போட்டோம். இந்த திரௌபதி நடுவுல வந்து நின்னாலே அது யாரு? நம்ம குடும்பத்து பொண்ணு தானே. அந்த பொண்ணு அலறுகின்ற பொழுது நீ சகல வித்தையும் கட்டவன், உன்னை எதிர்த்து யாரும் ஜெயிக்க முடியாது. எப்பா தள்ள அந்த இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி மானபங்கப்படுத்தலாமான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அதுவும் சொல்லாம வெயிட் பண்ணிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தியே, இந்த பாவம் தான் இப்ப இதெல்லாம் வேலை பண்ணுது. என்னைக்கு இருந்தாலும் மகான்களாக இருந்தாலும் இந்த பாவங்கள் விடாது என்பதற்கு இது ஒரு முக்கியமான விஷயம். சரி சரி போனது போயிடுச்சு, பாஸ்ட் is past. இப்ப என்ன பண்றது? வயிற்று வலி வந்துட்டா மருந்து வேணும் இல்லையா? அந்த மருந்து தான் சொல்றாரு. இந்த பாபங்களை தகிக்கக்கூடிய ஒரு தீயினில் தூசாகும் செப்பு நாமத்தை சொல்லு. அதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்றாரு. தீயினில் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான். நீ சொல்லு அப்படிங்க சொல்றார் பகவான். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்றாரு. எருக்க இலையை வச்சு அந்த உடம்பெல்லாம் மூடுறாரு. சூரியனுடைய கிரணங்கள் படுது, ஒரு பாவமெல்லாம் பஸ்மமாயிடுது. அப்ப சூரியனுக்கு அந்த ஆற்றல் உண்டு என்பதனாலே இதே எருக்க பத்திரத்தை எடுத்து நம்முடைய தலையில வச்சுக்கிட்டு, தலையில ஒரு மூணு பத்திரம், ரெண்டு தோளையும் ரெண்டு ரெண்டு பத்திரம், மொத்தம் சப்தம்ங்கிறதால ஏழு பத்திரத்தை வச்சுக்கிட்டு அதுல கொஞ்சம் அக்ஷதையை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீராட வேண்டும். ஆண்களாக பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சளை வச்சுக்கலாம். அப்படி நீராட வேண்டும். கங்கேச யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதி குருன்னுட்டு சப்த நதிகளை வரவழைத்து நீராட்டம் செய்து பகவானை வணங்க வேண்டும். பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது சூரிய பகவானுக்கு கோதுமை ரொம்ப பிடிக்கும். அதனால கோதுமை தானியத்துல ஏதாவது ஒண்ணு சப்பாத்தியோ ஏதாவது ஒண்ணு பண்ணி நீங்க ஒரு நெய் தடவி வைக்கலாம். நார்த்துல எல்லாம் அந்த ரொட்டி தான் வைப்பாங்க. சக்கரை பொங்கல் பிடிக்கும், அதனால சக்கரை பொங்கலை நிவேதனமா படைக்கலாம். சிகப்பு பூக்களாலே வணங்கலாம். பூஜை அறையிலேயும் வெளியிலேயும் தேர் மாதிரி ஒரு கோலம் போட்டு அவனை நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி பிரார்த்தனை பண்ணுவது நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ரைட்டா? ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு. அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா நாளைக்கு ரத சப்தமி. எல்லா வைணவ ஆலயங்களிலேயும் சப்தமி தினம், ரத சப்தமி தினம் ரொம்ப அற்புதமா கொண்டாடுவாங்க. அதுவும் திருமலையப்ப சாமிக்கு சொல்லவே வேண்டாம். அன்னைக்கு காலையில ஆரம்பிச்சு வரிசையா அவனுக்கு வாகனம் தான். சூரியன்ல ஆரம்பிச்சு சந்திரன்ல, அதாவது சூரிய சோ பிரபையில ஆரம்பிச்சு சந்திர பிரபையோட முடியும். முதல்ல சூரிய பிரபா வாகனம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருது இல்லையா, ஆரம்பிச்சு அப்புறம் சின்ன சேஷ வாகனம், அப்புறம் தான் தான் பரமாத்மா என்று சொல்லுகின்ற கருட வாகனம். மற்ற கருட வாகனம் பௌர்ணமியில இருக்கு, பிரம்மோற்சவத்துல இருக்கு, எல்லாம் ராத்திரி. ஆனா ரத சப்தமியில பட்ட பகல் சூரியன் உச்சி வெயிலா இருக்கின்ற பொழுது அந்த கருட வாகனத்திலே பெருமான் கம்பீரமாக மாட வீதிகளிலே வலம் பறவையேறும் பரம்பொருளா நீ என்னை கைகொண்ட பின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதமாகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வேகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலைப்பற்றி வாய்க்கொண்டதே. ஓடும் புள்ளேரின்னு நம்மாழ்வார் சொன்னார் இல்லையா, அந்த ஓடும் புள்ளேரி காட்சி தருகின்ற அற்புதமான காட்சி. அதுக்கப்புறம் அனுமந்த வாகனம். அதுக்கப்புறம் பிற்பகல் ஒரு மூணு மணியில சக்கர ஸ்நானம். சக்கர ஸ்நானம் முடிஞ்ச உடனே நமக்கு கல்பக விருட்ச வாகனம். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் சர்வ பூபால வாகனம். அது முடிஞ்ச உடனே இரவுல குளிர்ச்சியா இருக்கக்கூடிய நிலவொளியிலே சந்திர பிரபா வாகனத்துல பகவான் காட்சி தருவார். சப்த வாகனம். என்னென்ன வாகனம் நாளைக்கு? முதல்ல சூரிய பிரபை, அதுக்கப்புறம் சின்னசேஷ வாகனம், அப்புறம் கருட வாகனம், அப்புறம் ஹனுமந்த வாகனம், அதுக்கப்புறம் கல்பக விருட்ச வாகனம், சர்வ பூபால வாகனம், சந்திரபிரபை வாகனம். இப்படி ஏழு வாகனங்களிலே ஒரே நாள். அதனால ஏகதின பிரம்மோற்சவம் ரத சப்தமிக்கு பேர். கண்குளிர அந்த காட்சியை பார்க்கலாம். டிவியில காட்டுவாங்க. இல்லாட்டி போனா அந்த பெருமாளை நினைச்சுக்கிட்டு நீங்க இதை செய்யலாம். இதை செய்கின்ற பொழுது நமக்கு சகல பாவங்களும். நீராடுகின்ற பொழுது ஒரே ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகம் கீழே நாங்க கொடுத்திருக்கிறோம். சப்த சப்தி பிரியே தேவி சப்த லோகைக தீபிகே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் நர சப்தமி சத்வரம் நமாமி சப்தமிம் தேவிம் சர்வ பாப பிரணாசினீம் சப்தார்க்க பத்திர ஸ்நேன சப்த அர்க்க ஸ்நானே சப்தார்க்க பத்திர ஸ்நான மம பாபம் வியாமோகதுகு. அப்புறம் அர்க்கியம் விடும்போது சப்த சப்த மகா சப்த சப்த பீபாவசுந்தர ஸ்வேதார்க்க பரணமாதாய சப்தமி ரத சப்தமி அப்படின்னு சொல்லி இந்த அர்க்கியம் கொடுக்கலாம். இது நமக்கு ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, பகவானே இந்த அர்க்க இலைகளை வைத்துக் கொண்டு உன்னை நினைத்துக் கொண்டு நீராடுகிறேன். சூரியன் எப்படி எல்லாவற்றையும் அப்படியே எரித்து பஸ்மமாக்கி விடுமோ அதே போல மம பாதம் மம கிருதம் பாவம், நான் செய்திருக்கிற பாவங்கள் எல்லாத்தையும் நீ எல்லாத்தையும் என்ன பண்ணணும், நீக்கி விட வேண்டும், களைந்து விட வேண்டும். அதே மாதிரி இந்த அர்க்கியம் கொடுக்கும் பொழுது நம்ம வெறும் வெறும் நீர் தான். அந்த அர்க்கியம் தருகின்ற பொழுது நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் திருப்தி அடைந்து ஆசி அடைவார்கள். பீஷ்மருடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். நாளைக்கு இன்னும் என்ன பண்ணலாம்னா, பக்கத்துல இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போடுவது ரொம்ப நல்லது. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன என்று சொன்னால், என்றால் நீங்கள் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாளைக்கு பாராயணம் பண்ணா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அற்புதமான தினம் ரத சப்தமி, அனுசரிக்கலாம் இல்லையா?